நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அனாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொலியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். என்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது, ஏழாம் இடத்தில் சுக்கிரன் சந்திரன் கூடியிருந்தால் கோடீஸ்வர யோகமா என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். குறிப்பாக ஒரு ஆணுக்கு சமுதாயத்தில் இரண்டு விதமான வாழ்க்கை அமைந்து விடுகிறது. பலருக்கு திருமணத்துக்கு முன் வாழும் வாழ்க்கை வேறு, திருமணத்துக்கு பிறகு வாழும் வாழ்க்கை வேறு என இரண்டு விதமான வாழ்க்கை வாழ வேண்டிய அவசியம் பலருக்கு இருக்கிறது. சிலர் பார்த்தீங்களா, சாதாரண வீட்டில் பிறந்து கடின உழைப்பால் ஜாதக யோகத்தை அமைப்பால் படிப்படியாக முன்னுக்கு வந்து ஒரு பெரிய வெற்றியாளாக ஒரு பெரிய செல்வந்தனாக வாழ்வாங்க. இன்னொரு சிலர் பார்த்தீங்களா, திருமணத்துக்கு முன்னாடி செல்வாக்காக இருந்துட்டு திருமணத்துக்கு பிறகு எல்லா செலவுகளும் இழக்கும் ஜாதகம் உண்டு. இன்னும் சில ஜாதகங்கள் பார்த்தீங்களா, திருமணத்துக்கு முதல் சாதாரண வாழ்க்கை வாழ்ந்து திருமணத்துக்கு பிறகு மிக உயர்ந்த வாழ்க்கை, புகழோடு பொருளோடு செல்வத்தோடு கம்பீரத்தோடு வாழக்கூடிய அமைப்பும் பலருக்கு உண்டு. இதற்கெல்லாம் காரணம் அடிப்படை கிரகங்களை. அவர்கள் பிறக்கும்போது அவருக்கு அமைந்திருக்கும் கிரக அமைப்புகளே காரணம் என்றால் மிகையல்ல. பூர்வ புண்ணிய பலத்தால் சிலருக்கு ஜாதகங்கள் மிக பலமாக அமைந்துவிடும், திசாபுத்தி மிக சிறப்பாக நடைமுறைக்கு வந்துவிடும். அப்படி கிரகங்கள் அமைந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த ஜாதகன் திருமணத்துக்கு பிறகு பெரும் செல்வந்தனாக பெரும் கோடீஸ்வரனாக வாழ்வதற்கு அமைப்பு வந்துவிடும். குறிப்பாக ஒருத்தருக்கு செல்வந்தனாக வாழணும்னு சொன்னால் ரெண்டு கிரகம் பலமாக இருக்கணும். முக்கியமாக அடிப்படை சொத்து இருப்பதற்கு சராசரியாக வாழ்வதற்கு இரண்டாம் இடம் வளர்த்தால் போதுமானது. அதற்கு அடுத்ததாக ஒன்பதாம் இடம் என்பது மிகப்பெரிய பாக்கியம். அதற்கு அடுத்தது 11ஆம் லாபம். 11ஆம் இடமும் ஒன்பதாம் ஒருத்தர் வளர்த்து விட்டால் அந்த ஜாதகன் கண்டிப்பாக கோடீஸ்வரன். இவர்களோடு ஏழாமை சமந்து விட்டால் மனைவியால் கோடீஸ்வரன்.
லாஜிக் அவ்வளோதான். மொத்தம் மூன்றே விதிகள் தான். பாக்கியாதிபதி பலமாக இருக்கணும், லாபாதிபதி பலமாக இருக்கணும், ஏழாமதி பலமாக இருக்கணும். மூவரும் கூடி அல்லது தனித்தனியாக பலமாக இருந்து விட்டால், ஒன்று கொண்டு தொடர்பெற்று விட்டால் அவர்களுக்கு கண்டிப்பாக திருமணத்துக்கு பிறகு மிகப்பெரிய செல்வத்தை அடைந்தே தீர்வார்கள். இதில் மாற்று கருத்து இல்லை. உதாரண ஜாதகம் பாருங்கள், ஸ்க்ரீனில் பாருங்கள். இது ஒரு ஆண் ஜாதகம். 16/4/1977 4:51 PM. பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டம். இவர் பிறக்கும்போது பார்த்தீங்களா உத்தட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. மீன ராசி, லக்கணம் வந்து கன்னி லக்கணம். 2ஆம் இடத்தில் ராகு, 6ஆம் இடத்தில் செவ்வாய். லக்கணத்துக்கு 7ஆம் இடம் கன்னியில், மீனத்தில் சுக்கிரன் சந்திரன், மேஷத்தில் சூரியன் புதன் கேது, ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் சனி பகவான். பிறக்கும்போது ஒரு சனியசம் வந்து 8 வருஷம் 4 மாதம், புதன் ஒரு 17 25, கேது ஒரு 7 32, சுக்கிரன் நடந்துகிட்டு இருக்கு இவருக்கு. சரி, அதாவது பாருங்கள், ஜாதகத்தில் பாருங்கள், திருமணத்துக்கு பிறகு சாதாரண இருந்தவர் தான். இவருக்கு வந்து சனி திசை ஒரு 8, புதன் 17 25, கேதுல கடைசி கல்யாணம் ஆச்சு. இப்போ சுக்கிரசை ஓடிக்கிட்டு இருக்கு. மிக சிறப்பாக வாழ்ந்துட்டு இருக்கார். மனைவியால் பெரும் செல்வம். அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்களா பாருங்கள், ஜாதகத்தில் பாருங்கள். இந்த கருத்து வந்து ஒரு அற்புதமான பாடல் இருக்கிறது. எப்போவுமே பார்த்தீங்கன்னா பாடல்களில் சுருதிகள் எப்போவுமே சூட்சமங்கள் இருக்கும், விதிகள் இருக்கும். அதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த விதிகளை கற்று வச்சுக்கிட்டு சரியான சமயத்தில் பயன்படுத்த கற்றுக்கிட்டோமா ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். வெகு பேர் பாடல் படிப்பதற்கு இப்போதெல்லாம் யாருக்கும் விருப்பம் இருப்பதில்லை, விட்டுருவோம். ஆனால் என்னுடைய பின்னாடி வரவங்களுக்கு பாடல் தான் அவசியம் சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். பார்த்தீங்கன்னா சாதக அலங்காரங்கிற நூலில் அற்புதமான பாடல் 808வது பாடலாக வருது. அந்த பாட்டை நூலிருந்து எடுத்து படித்து பாருங்கள். கண்டிடும் லாபாதி பாக்கியாதிபனும் கலத்த ஸ்தானத்தில் இருக்க பாக்கிய லாபத்தோன் மிண்டியதோர் கேந்திர உச்ச வீடாக மேவிய ஏழாம் அதிபன் சுவக்கிரமாகி மண்டிய பல பாக்கியில் இருக்க வரும் பல பாக்கியம் உண்டாம் மனைவியினால் பாட்டிருக்கிறது. ஒரு ஜாதகத்தில் அருமையானது. ஒரு ஜாதகத்தில் வந்து லாபாதிபதியும் பாக்கியாதிபதியும் சம்மந்தப்படணும். எங்கே இருக்கணும்? ஏழாம் இடத்துல இருக்கணும். இருக்க ஜாதகம் வந்து பாக்கியாதின்னு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிரன், லாபாதி சொல்லக்கூடிய கிரகம் சந்திரன், இருவரும் கூடி ஏழில் அமர்ந்திருக்காங்க. அடுத்து பாருங்க, ஏழாம் அதிபதி கெடாமல் இருக்கணும், ஏழாம் அதிபதி சுபக்கிரமாக இருக்கணும், ஏழாம் அதிபதி பாக்கியத்துக்கு போகணும். அடுத்தது பாருங்க, மிண்டியதோர் கேந்திர உச்ச வீடாக மேவி ஏழாவது சுபக்கிரகமாகி, ஏழாவது சுபக்கிரமாக வந்து பாகிஸ்தானில் இருக்கணும்.
இவருக்கு ஏழாம் அதிபதி யார்? குரு பகவான். எங்கே இருக்கார்? 9ல் பாக்கியத்தில் இருக்கார். அப்போ ஏழாம் அதிபதி ஒன்பதாவது பரிவர்த்தனை பெற்று லாபாதி சம்மந்தப்பட்டிருக்கார். அப்படி சம்மந்தப்படும் போது மனைவியால் இவருக்கு யோகம், பாக்கிகள் பலவுன்னு சொல்லணும். இவருக்கு வந்து மனைவி சொத்து கிடைக்குது, தொழில் சிறப்பாக இருக்கிறாரு, பொருளாதார மேன்மையில் இருக்கார், எல்லாமே சிறப்பாக இருக்கிறது. காரணமே 7 11 7 9 பரிவர்த்தனை கூட 11 சம்மந்தப்பட்டிருக்கார். அது மொத்தம் இரண்டாம் அதிபதி கெடாமல் இருந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. முக்கியமான பாயிண்ட், ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரும். இந்த பாடலோட கருத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி கூடி 7 அமர்ந்து ஏழாம் அதிபதி கெடாமல் இருக்க வேண்டும் 1. ரெண்டாவது ஏழாம் சுபக்கிரமம் வரணும் 2. மூன்றாவது ஏழாம் சுபம் கேந்திர கோணத்தில் இருக்காது, குறிப்பாக திரிகோணத்தில் இருக்கணும். கரெக்டாக 9 இருக்கார். இந்த 3 அமைப்பு இருந்துட்டால் அவங்களுக்கு மனைவியால் செல்வம், பல வகையில் செல்வம் கிடைக்கும். அவங்களுக்கு வீடு இருக்குது, பூமி இருக்குது, பொருளாதாரம், நகை எல்லாமே கொடுத்துருக்காங்க. மனைவியால் இவருக்கு வந்து பெரும் செல்வம் கிடைச்சிருக்குது. காரணம் இவருடைய அமைப்பு தான் காரணம், கிரக அமைப்புகள் காரணம். இது வந்து பாடல் எப்படி அமைஞ்சிருக்குதோ அது எப்படி கிரகம் அமைஞ்சிருது, திசை நடைமுறைக்கு வந்துருச்சு, சிறப்பாக இருக்கார். இன்னும் இன்னும் வருஷம் இருக்கு, ஓட்டிக்கிட்டு இருக்கு, இன்னும் பலன் உண்டு. ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா இவருக்கு வந்து விதியாக எடுத்துகிட்டு வச்சுங்களேன், சிலர் பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதியும் 11ஆம் அதிபதி கூடிட்டா அவங்களுக்கு தாரதோஷம், ஒன்றுக்கு மேற்பட்ட தாரம்னு சொல்லி ஒரு விதி இருக்குது. அது அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஏழாம் அதிபதியும் 11ஆம் அதிபதி கூடுனா தார தோஷங்கிறது உண்மையாக இருந்தாலும் கூட பாக்கியாய் சம்மந்தப்பட்டனால அந்த தோஷம் நிவர்த்தி ஆகிறது. எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பாதம் தரக்கூடிய கிரகத்தோட பாதகத்தை நீக்கும் கிரகத்துடைய தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னா அந்த பாதகம் நடைபெறாது. இவருக்கு இருதார யோகம் தரக்கூடிய, ஏன்னா சில பேர் சொன்னாங்க இவர் இருதார யோகம் உண்டு, தாரதோஷம் உண்டு அப்படின்ட்டு. ஏன்னா காரக பாவ நாஸ்தின்னு சொல்லி சொல்கிற பழமொழி இருக்கல்லவா, அப்படி சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகலை. காரணம் கேட்டீங்கன்னா பாக்கியாதியாக வந்த காரணத்தினால. ஒரு எக்காரணத்துக்கு கொண்டும் ஒரு ஜாதகத்தை எடுத்தோமா இரண்டாவது எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். ஆண் ஜாதகத்தில் இரண்டாவது இவருக்கு எப்படி இருக்கார்? ஆட்சி உச்சத்தில் இருக்கார் ஒன்று. ரெண்டாவது பாக்கியாதிபதி ஒரு ஜாதகம் இரண்டாம் அதிபதியும் கெடலை, ஏழாவதியும் கெடலை, சுக்கிரனும் கெடலை. இந்த 3 தான் முக்கியம். இரண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, சுக்கிரன் மூவரும் பலமாயிட்டாவே அதனால மனைவியால் பெரும் பவர் உள்ள ஜாதகம். அது கெடாமல் வந்து இன்னும் சிறப்பு. பாருங்கள், கேந்திர ஸ்தான பலத்தை இழக்கலை, கிரக பலத்தை இழக்கலை. ஸ்தான பலங்கிறது கேந்திர கோணத்தில் இருக்கிறாங்க, அது ஒன்று. கிரக பலங்கிறது ஆட்சி உச்சமாக சுக்கிரன் ஒரு தூக்கி போட்டு பரிவர்த்தனை ஆயிடுறாங்க. அப்போ 7 9 11 சம்மந்தப்பட்டால் மனைவியால் பெரும் செலவு உண்டு என்பது இந்த பாடலோட சாராம்ச கருத்து. அதன்படி இவருக்கு அமைஞ்சிருக்கு. சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட 10-12 வருஷம் ஆச்சு, செல்வாக்காக இருக்கிறார். தொட்ட தொழில் வச்ச இவருக்கு வந்து வாகன யோகம் இருக்குது, அழகான அற்புதமான வீடு கட்டியிருக்காரு, மனைவியால் நிறைய செல்வம் கிடைச்சிருக்குது, திருமணத்துக்கு தொழிலில் மேன்மை அடைஞ்சிருக்காரு, சிறப்பு தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இதில் லக்னாதிபதி வந்து 8ல் மறைஞ்சாலும், மற்ற கவனி எட்டாம் இடத்துல லக்னாதிபதி மறைஞ்சாலும் ஒரு ஜாதகத்தில் வந்து லக்னாதிபதியும் பன்னெண்டாமதி கூடி 8ல் இருந்தால் அது விபரீத ராஜ்யம் எடுத்துக்கணும். லக்னாதிபதியும் பன்னெண்டாமதி கூடி 8ல் இருந்தால் அது ஒரு விதமான யோகம். அவருக்கு வந்து அந்த திசை வரும்போது சில உடல்நலக்குறைவு ஏற்பட்டு நிவர்த்தி ஆகும். இவருக்கு வந்து போந்தை சில கஷ்டப்பட்டார். வயசு 25 வரலுமே ரொம்ப சிரமப்பட்ட ஜாதகம் தான். அதாவது ஒரு ஜாதகத்தில் லக்கணாதிபதி பாவரை கூடி மறைந்து விட்டால், திசை நிலைமைக்கு வந்துட்டால் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அஷ்டமாதிபதியும் கெட்டிருந்தாலும் ஆயுள் குற்றம் வந்துடும். இவருக்கு பார்த்தீங்கன்னா லக்கணத்தை குரு பார்க்கறதுனால லக்னாதி 8ல் மறைந்தாலும் ஆயுள் குற்றம் வரல. அது காரணம் இளமை திசை முடிஞ்சிருச்சு. அதில் வறுமை மட்டும்தான் கொடுத்துரும். எவ்வளோ பெரிய திறமை இருந்தாலும் உழைப்பு இருந்தாலும் முயற்சி இருந்தாலும் பெரிய வெற்றி அடைய முடியல. ஆனால் அதே நேரத்தில் போந்தேசம் முடிஞ்சதுக்கப்புறம் செல்வாக்கு கொடுத்துருச்சு. காரணம் எப்போவுமே பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி கெட்டு போனால் அஷ்டமாதிபதி பார்க்கணும். அஷ்டமாதிபதி விபரீதராஜன் சிக்கியிருக்கார். அதாவது 6ஆம் அதிபதி 8க்கு, 8ஆம் அதிபதி 6க்கு வந்துட்டார். சிறப்பு தான். அதே மாதிரி லக்னாதிபதி சொல்லக்கூடிய கிரகம் வந்து மறைஞ்சாலும் ராசி அதிபதி பலமாக இருந்து மிகப்பெரிய பலம். எப்பவுமே ரெண்டு பேர்த்து பார்க்கணும். லக்னாதிபதி பலம் குறைஞ்சிட்டா உடனே ராசிக்கு போயிடணும். ராசி அதிபதி கெட்டு போனால் தான் லக்கணத்துடைய பலத்தை இன்னும் குறைச்சி சொல்லணும். இவர் லக்னாதிபதி பலம் குறைஞ்சாலும் ராசி அதிபதி பலம் பெற்றதுனால, அதாவது 7ஆம் இடத்து அதிபதி பலம் பெற்றதுனால இவருக்கு உயிராபத்து இல்லை. ஆனால் மிகப்பெரிய யோகத்தை கொடுத்தது. காரணம் மனைவியால் செல்வாக்கு பெற்றார். ஆக ஒரு ஜாதகத்தில் எந்த ஒரு ஜாதகத்திலுமே 7, 9, 11ஆம் அதிபதி கூடியோ தனித்தனியோ ஒரு ஜாதகத்தில் ஆண்கள் ஜாதி பலமாக இருந்துவிட்டால் அந்த ஜாதகர் மனைவியால் செல்வம் பெறுவது திண்ணம், அதில் மாற்று கருத்தில்லை. ஒன்று, இந்த திசை மூன்று திசையில் யாராவது ஒருத்தர் திசையாவது நடைமுறைக்கு வர வேண்டும். நடைமுறைக்குன்னா திருமணத்துக்கு பிறகு வர வேண்டும். ஒன்று வந்தாலும் சிறப்பு, ரெண்டு வந்தால் மிக சிறப்பு. ஏன்னா பெரிய திசையாக இருந்தால் ஒரு 30 வருஷம் ஆக ஓட்டிடலாம். திருமண பொருத்தம் பார்க்கும்போது இது மாதிரி பெண்ணுக்கு ஆண் பொருத்தம் பார்க்கும்போது எப்படி ஒரு யோகமாஜான்னு பார்த்து பொருத்துவது சாலச் சிறந்தது. அது எல்லாத்தாலையும் கவனிச்சு செஞ்சால் கண்டிப்பாக முடியும், மாற்று கருத்து இல்லை. இவருக்கு பொறுத்த அடியன்னு பார்த்தோம், கிட்டத்தட்ட 15 வருஷம் சிறப்பாக வாழ்ந்துட்டு இருக்கார். இன்னும் சிறப்பாக வாழ்க்கை வாய்ப்பு இருக்குது, ஒன்றும் குற்றமில்லை. ஆக எப்படி பார்த்தாலும் இந்த பாடல் படி கிரகங்கள் அமைந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த பாடல் என்ன சொல்கிறதோ அதன் கருத்து அந்த விதி அப்படி நடக்கும் என்பதற்கு மீண்டும் இந்த ஜாதகம் ஒரு உதாரணம் எடுத்துக்கொள்ளலாம் என்று கூறி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.